இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to my channel. நம்மளோட ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நேரடியாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டு டவுன் உக்கடம் வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரூட் சொல்லிடுறேன். நம்ம பஜாருக்கு நியரஸ்ட் தான் நம்ம ஷாப் இருக்கும். சரி ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்காக ரொம்ப அந்த காட்டனில் ஒரு பார்ட்டி வேர் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 1200 1300 பஜார் ரேட்டில் உள்ள அந்த சில்க் காட்டன் சாரீ வந்து இப்போ நம்ம ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். வெறும் 395 சாரி 595 கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. உங்களுக்கு எத்தனை சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய அந்த சாரீ இப்போ கையில் அவைலபிள் வந்திருக்குது, அதனால் ஆஃபரில் வந்திருக்கு. அதனால டக்குன்னு உங்களுக்கு போடுறேன். வெறும் 595 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை சூப்பரான ஒரு குவாலிட்டி. வாங்க வீடியோவில் ஒவ்வொரு சாரியாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த குவாலிட்டி தான் நான் சொன்னேன். ரொம்ப அழகான சாரீ இது. இது பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் வருது பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரியே போட்டிருப்பாங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியாது, செம்ம க்யூட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாடி ஃபுல்லாமே இந்த தேன் கலர் வந்துடும். டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான செக்குடு டிசைனில் வந்துடும், செம்ம க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு ரொம்ப அழகான டிசைனு, நல்ல ஒரு வாஷபிளுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. நீங்களே வீட்டில் சர்ஃபாஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு பக்காவான ஒரு டிசைனு, சூப்பராக இருக்கும் மெட்டீரியலு. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் காமிக்கிறோம் பாருங்க. இந்த கலர் பாருங்க, இது வந்து அது வந்து செல்ஃப் டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டு. இது எல்லா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எபோவ் வந்து 1000க்கு மேலே அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ ஆஃபரில் கொஞ்சம் கிடச்சிருக்கு, அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த சேரீ மிஸ் பண்ணிட வேண்டாம். பிங்க் காப்பர் ஜரியில் ஒரு அழகான ஒரு பிங்க்கில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த அதே மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷனு, மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே இருக்கும் டோட்டலாக எல்லா பக்கமே. அதனால் யோசிக்க வேண்டியதில்லை. கடைவீதி மாதிரி அங்கே ஒன்று இங்கே ஒன்று அந்த மாதிரி வராது. இந்த இது ஒன்று பாருங்கள், அதில் ஒரு கலர் பாருங்கள், மாம்பழ எல்லோ, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எப்படி சூப்பரான டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த டிசைன் பாருங்கள், அந்த கான்ட்ராஸ்ட் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீட்டான ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு பக்கம் சின்ன பார்டர், ஒரு பக்கம் பெரிய பார்டரு. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. நீட்டான டிசைனு. நீங்கள் சம்மருக்கு வந்து நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பட்டு சேரீ கொடுத்துட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போது ஆஃபரில் கொண்டு வந்துட்டோம். எல்லாமே ஒரு அழகான டிசைன் கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, இது பாருங்கள், க்ரீன் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். க்ரீனுக்கு வந்து ஒரு பிங்க் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. சூப்பரான டிசைன். இது வந்து முந்தானி, இது வந்து ஃபுல்லாமே டிசைன்ஸு. இது க்யூட்டாக இருக்கும். இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டரில் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், டிசைன் நல்லா அழகாகவும் இருக்கும்.
இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் ஜோதிகா பிங்க்கு, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. அப்படி இருக்கு பாருங்க, செம்ம கலர் காம்பினேஷனுமா, சான்ஸே இல்லை. கண்டிப்பாக வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சீக்கிரமாக டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். ஏன் காரணம் அப்படின்னா இந்த ரேட்டுக்கு வந்து யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா சேல்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு திருப்பி எங்கள்கிட்ட வராது. ஏன்னா இது வந்து சில்க்கும் லினன் காட்டன் மிக்ஸில் இருக்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாகவே கஸ்டமர்ஸ்க்கு டக்கு டக்குன்னு பிடிச்சிரும். ஆனால் டிசைன் அந்த மாதிரி கொஞ்சம் ரிச்சாக இருக்கும் பேட்டர்னு. உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதோட டிசைன் எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இப்போ பாருங்கள், இது அருமையான ஒரு ஸ்கை ப்ளூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். க்யூட்டான ஒரு டிசைனில் பாருங்கள், ஸ்கை ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு க்யூட்டான டிசைன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. கீழே மேலே தான் என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கு தான் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்கள், இது ஒரு ரெக்ஸோனா க்ரீனு. இந்தா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு ரெக்ஸோனா க்ரீனுக்கு ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் வர கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான ஒரு அருமையான ஒரு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. எல்லாமே டிசைன் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வரும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் குவாலிட்டி வரும் எல்லாமே. இது ஒரு ராமர் க்ரீன் இது. இந்தா, எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. எல்லாமே அருமையான ஒரு பேட்டர்னு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டோட்டலாக இன்றைக்கி. இது பாருங்கள், டார்க் பிங்க் பாருங்கள், செம்ம க்யூட்டான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு காம்போ டிசைன்ஸ் இது. இங்கே பாருங்கள், ஒரு அருமையான ஒரு க்ரீனுக்கு ஒரு நல்ல பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல க்யூட்டான ஒரு டிசைன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் நீங்கள் வந்து பியூர் சில்க் சாரியில் தான் நீங்கள் பார்க்க முடியும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான பார்டரு, ஒரு க்ரீன் கலர் பார்டருக்கு ஒரு பிங்க் கலரு, பாடி ஃபுல்லாக பிங்க்கு, பாடி வந்து உங்களுக்கு வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து க்ரீன் கலரு, முந்தானி க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. டசல்ஸோட வந்துடுது உங்களுக்கு மெயின். பாருங்க, இது இங்கிலீஷ் கலரு, இது ரேர் கலரில் ஒன்றே ஒன்று இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் டிசைனு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேடோ கலர் தான் இருக்குது, சிங்கிள் கலர் மேக்ஸிமம் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு வந்து வேர் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேட் எப்படி இருக்கோ அந்த ஷேடோவில் தான் இருக்குது. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து ஃபஸ்ட் கிளாஸ் கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டீசெண்டாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்க எப்படி க்யூட்டாக இருக்குது பாருங்க. அருமையான டிசைன். க்ரீன் கலர் வந்து முந்தானி கொடுத்துருக்காங்க, பார்டர் க்ரீன் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டில் கலரில் கொடுத்துருக்காங்க.
இது பாருங்க, பீச் கலரு. அந்த சாரி எடுங்க கொஞ்சம் பாக்கெட் சாரி. இந்த இது பாருங்கள், பீச் கலரு பாருங்க எப்படி இருக்குன்னு. பீச் கலருக்கு ஒரு க்ரீன் கலர் முந்தானி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரொம்ப அழகான டிசைன் தான், வித்தியாசமாக இருக்கும். எந்த சேரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன் எடுத்து ஷார்ட் எடுத்து டக்கு டக்குன்னு எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான சேரீ தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. வாங்க டக்குன்னு. இந்தா. இது பாருங்க, இது பிங்க் கலரு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பேபி பிங்க்கு. இந்த பேபி பிங்க்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் நான் வந்து திருப்பி ரிப்பீட் அந்த பேபி பிங்க் வந்துட்டே இருக்கும், 2-3 டைம் வரும். நீங்கள் ஒரே டிசைன் கிடையாது, டிசைன் கொஞ்சம் மாறி மாறி இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் போட்டுறேன் வீடியோவில் எல்லாத்துலேயுமே. இப்போ பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். டோட்டல் இருக்கிற கலர் எல்லாமே உங்களுக்கு போட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும், நான் கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு டபுள் ஷேடு கலரு. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் கலரு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இது ஃபுல்லாமே ஆல் ஓவர் க்ரீன், கான்ட்ராஸ்ட் இல்லாமல் வெறும் பார்டர் மட்டும் கான்ட்ராஸ்ட் வருது பாருங்கள். இது ஒரு கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது நல்லா பிரைடல் சில்க்குக்கு ஈக்குவலாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான் வருமா, இந்த கலர் தான் வரும். வெறும் 595 ரூபா போட்டு தரேன். இந்த ஆஃபர் வந்து இந்த ஸ்டாக் இருக்கிற வரையும் தான். நான் எல்லா பீஸுமே போட்டுட்டேன், வேறு எந்த பீஸும் என்கிட்ட கிடையாது. இதோட முடிஞ்சுது. திருப்பி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது இந்த ரேட்டுக்கு. இந்தா, எப்படி இருக்கு பாருங்க, வெறும் 595 ரூபாய்க்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சில்க் காட்டனில் செம கிராண்ட் லுக்கில் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் டைப்பில் இருக்குது. இந்தா, பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இந்தா, எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். கலரு, டிசைனு, பேட்டர்ன் எல்லாமே வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ ஆஃபரு. இந்த ரேட்டுக்கெலாம் வந்து வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன் தான் உங்களுக்கு நான் எப்பவுமே போட்டுட்ருப்பேன். ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும் தான் நம்ம போடுவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம போட்டது எல்லாமே. சூப்பரான டிசைன்ஸு. யோசிக்காமல் எந்த சேரீ வேணுமோ டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சோல்ட் அவுட் ஆயிரும் சீக்கிரமாக. இந்த கலர் பாருங்கள், என்ன அழகான கலர் பாருங்கள். ராமர் க்ரீனு, அதுக்கு ஒரு தேன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு, இது ப்ளவுஸு சூப்பராக இருக்கும் டிசைனு. நாங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரு, அந்த க்ரீன் வைமா ஃபோட்டோ எடுத்துருங்க. நான் இப்போ எடுக்கிறது எதுவுமே இருக்க வேண்டாம். இது பிங்க் தான். இது பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இது எல்லாமே அழகான டிசைன் தான் வச்சுட்ருக்கோம். யோசிக்க வேண்டாம், எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல அழகான கலர் காம்பினேஷன் தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கிறது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேன்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் டோட்டலாக. இந்தா எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு.
எல்லாமே வந்து சாஃப்ட் சில்க்குக்கு போட்ட டிசைன் அப்படியே காப்பி பண்ணி போட்டிருக்கோமா. அதனால் உங்களுக்கு வந்து கெட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் ஃபீலில் இருக்கும். ஆனால் வேர் பண்ணி யாராவது பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த soft silk, pure soft silk வருது பார்த்தீங்களா, சேம் அந்த டிசைன் தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதனால் அந்தளவுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த வெறும் 590 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வந்து சான்ஸே இல்லை, எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஷாப்பை தவிர நீங்கள் எங்கேயுமே வெளியே வாங்கவும் முடியாது. அந்தளவுக்கு நான் 100% கேரண்டி சொல்லுவேன். இந்த ப்ரீமியம் குவாலிட்டி, அழகான ஒரு குவாலிட்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. எது வேணுமோ யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து இப்போ வந்து முகூர்த்த டைம் இருக்கிறனால டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். அதனால் சீக்கிரம் அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எல்லாமே அருமையான கலெக்ஷன் போட்டு முடிச்சிருக்கு. வெறும் 590 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறேன். கண்டிப்பாக கிடைக்காது. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வேறு வீடியோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களோட பெறுவது உங்கள் ஃபயாஸ்.